வாய்ப்புலாம் பவுட்ரு, வாய்ப்புலாம் பவுட்ரு.
என்ன டேய், என்ன வச்சிரு வாயில? டேய், என்ன பாத்தியா? டேய், பூச்சி மருந்து அடிக்கிற, பூச்சி மருந்து, பூச்சி மருந்து. டேய், என்ன சிகரெட்டை பிடிக்கிறா?
ஐயா யா சாணி
சொல்றா பையா. சாணி உனக்குதான்.
உம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
டேய், சிலுக்கா நம்பிட்டாவா?
என் பருப்பு
பிரபுவே பிரபுவே பிரபுவே.
எம்மா சூத்த கேக்குறாண்டி அம்மா. ஏ மாமா பையா வாங்க அத்தை வாங்க. ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
உம்மால பார்த்தாலும் பயம்,
ஏய், என்ன பேசுற?
உக்காந்த பார்த்தாலும் பயம், ஓயாவ பார்த்தாலும்
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறண்டா மயிர புடுங்க.
எதுக்குடா?
ஐயா அடிச்சு
தெரு தெருவா அலையிரண்டா
அடிச்சுனா வாயில போடு. ஏய் போலக்கிறாண்டி அம்மா. தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, செருப்பாக நீயும் பார்த்தா நெச்சத்தா மாமா பையா.
டேய்
மாமா பையா.
ஏய், என்னவோ குழப்ப போறான் இப்ப என்ன? டேய், என்ன சொல்ல போற? சொல்லு, வந்து சொல்லு. ஏய், வெக்கப்படாத சொல்றா.
என்ன தான் சொல்ல போறேன்னா தெரியல, என்ன சொல்ல போறேன் இப்ப? டேய் என்ன சொல்ல சொல்றா? டேய் இங்க யார் மேல நம்ம தான் இருக்கு, சொல்லு. என்ன சொல்லு? டேய் என்ன இப்படி இருக்க? டேய் என்ன ஆட மாய்க்கிறா? ஏன் தெரியல எனக்கு.
யாரா பாடு?
என்ன சொல்ல சொல்லு? பூனா தெரியல. இங்க தட்டினா டேய்
மொத்த பில்டிங்கா இருக்கு.
ஏன் தெரியல? என்ன
தெரியாத ஏன்டா வர பாடி? ஒயின் ஷாப்பு வர சொன்னியே.
ஆ
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே.
எதுக்குடா?
வாத்தா தாலி அறக்கும். ஒயின் ஷாப்பு வர சொன்னியே.
நான்
ரெண்டு கோட்டரத்தை வாங்க சொன்னியே.
எப்பா?
ஒயின் ஷாப் ரெண்டு கோட்டர் மாமான்னு நான் நினைச்சேன்.
ஏய் ஏய் நினைச்சேன்
உங்க அம்மா தாலி அறுத்து. ஏய் பொழக்குறாண்டி அம்மா. மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சேன்.
உங்க அம்மா மரியாதையில அடிக்கிறீ. ஏ மாமா பையா, லக்காடி பையா, அட பேமானி பையா,
மாமா பையா, லப்பாடி பையா.
ஏய் யார?
அட முட்டைக்கண்ண பையா, இருக்காதுடா ஓத்தா செவியா. ஏய் ஏய்
முட்டை கிளம்பிச்சியா?
உம்மால ஆத்துக்கச்சுடா பாய்.
ஏய் என்ன தீச்சே?
எம்மா என் கல்யாண சாமா போச்சு.
கல்யாண சமம் போச்சா?
அட கொலகார பாவி, முழுத்தி அறுத்து வாயில போட்டுக்கிட்டியாடா எப்பா.
மூச்சு வேண்டாம்.
ஐயோ உங்க அம்மா வெளியே வந்து
ஐயோ என்ன
அம்மா
என்ன பண்ணாத சொல்றோம்.
சொல்றாரோ வம்பு வச்சுக்கணடா பாவி.
என்ன பொருள்?
ஐயோ ஐயோ கலகலன்னு கேக்குது.
கடுவா சொல்லு, என்ன பொருள்? சீக்கிரம் சொல்லு.
சல பல சல அம்பு வச்சுக்கிறாடா. ஐயோ, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியாரு கேட்பாங்க.
விடுவா. பொண்டாட்டி விட்டாலும் விட்டுவால, மாமியாக்காரி கேட்பலாமா?
ஐயோ, டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
அவ எப்பேற்பட்ட ஆளா இருப்பாவா மாமியாக்காரி? என்னத்த என்ன தொட்டு பாப்பா, என்ன தொட்டு பாப்பா, சீக்கிரம் சொல்ல. சொல்றாத.
அச்சிங்க அனுப்பட பாவி,
என்ன தொட்டு பாப்பாவா?
தப்பா நினைக்காத. என் மாமியாரு கல்யாணத்துக்கு சேதனமா கட்ட உட்காத மூத்திரம் பேசுது.
ஏழுது
3 பச்சை வெள்ளி அண்ணா கயிறு யாரா போட்டா?
3 பட்டு,
3 பட்டை
3 பட்டு வெள்ளி என்ன குறா?
நீ சரியான பூனை காசுல நீ.
ஏய், அது அந்து போச்சு.
ஆமாங்க, நான் ஏன் சேர்க்கிறேன்?
அதுக்கு இந்த ஊரையே ஒன்னா சேர்க்கிற.
அதுவா சேர்ந்து போய்
என்னடா காலதாமதம் என்றால்?
சும்மா அடிக்காத, கிளம்பணும்.
என்னது
கையும் காலம்.
கைங்களமா? டேய், என்னடா கால தாமதம் என்றால் கட்டுக்கதையில கொட்டி இழக்கிற மடையனே.
உண்மை.
ஏய், இந்த நாட்டின் பெயர் என்ன?
தமிழ்நாடு,
ஒழுங்கா சொல்ல, இந்த நாட்டின் பெயர் என்ன?
ஆந்திரா வளாடி ஆப்பிரிக்கா குரங்கு. ஒரு தீபாவளி பட்டாசு.
மகேந்திராபுரி.
மகேந்திராபுரி.
நான் புரிய
மகேந்திராபுரி.
என் பானிபூரி வைக்கத்தானே கேட்டா போறேன். சிரிச்சு கடுப்படாத.
இந்த மகேந்திராபுரி நாட்டை ஆண்டக்கூடிய மகேந்திரவர்மனுக்கு
ஆளக்கூடிய அடாடாடா.
அருகாமையில் வேண்டிய கருணாகா,
அமைச்சர்
வாழ்க வாழ்க வாழ்க.
அமைச்சர் கருணாகர்
அமைச்சர்
யாச்சுனாக்கு பாம்புனாத தடி அட்டு நவுத்திடுவாங்க. இங்கத்தான் அடிப்பேன், அங்க ஒன்னும் கேட்க மாட்டேன்.
என்ற பெயரோடு வந்து வருகிறேன். எனக்கு நிகர், எனக்கு எதிரு
யாரும் கிடையாது, நான் ஒரு ஆள் தான் நினைக்கிறேன்.
நினைக்கிறியா மடையில? டேய், இந்த உலகில் எந்த
இந்த உலகில் என்ன எனக்கு அறியாது.
இந்த உலகில் எந்த
ஏது?
எனக்கு நிகர் இந்த உலகிலே,
எனக்கே நிகழ் இந்த உலகில் யாரு?
எனக்கு நிகர் இந்த உலகிலே
எனக்கே நிகழ் இந்த உலகில் யாரு?
ஈரேழு உலகமை என்னைய போட்டிட, ஈரேழு உலகமை என்னைய போட்டு அனைவரும் எனது பாதத்தில் எனக்கு நிகர் இந்த உலகிலே.
ஈரேழு உலகமும் என்னையை போற்றிட யாரு? யாரு?
சபா சபா, சிரிக்காதடா. உன்னை சொல்லுவனா என் பருப்பு.
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை உண்மை.
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாங்க,
அனுதினமும்
எனது வேலை என்ன?
கை வேலை.
பின்னாடி பயங்கரமான சவுண்ட் வருது.
என்ன வேலை?
தல போடுதல, ரெண்டு போடுதல. இல்லம்மா, பின்னாடி சவுண்ட் அதிகமா வருது.
என்ன வேலை?
என்ன சும்மா அடிக்காத, முட்டை உடஞ்சிடும்.
என்ன என்ன
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஆ?
முட்டை மேலேயே பாம்பு படுத்துங்குது. நீ அடிக்கணும், என் பாம்பு கிளம்பணும், உங்க விஷத்தை கக்கணும், நீ சாவணும்.
என்ன காலாங்குச்சியா?
தப்பா நினைக்காதீங்க. கை வேலைன்னா தப்பா நினைக்காத.
என்னடா வேலை தெரியல சொல்றேன்.
எல்லாம் அதுதானா பாடுறான். 8 மாசம் தான் நாடகம் ஆடுற.
ஏ யார பார்த்த?
10 மாசம் ஆடுறீங்களா?
பத்தே தாண்டிட்டு.
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல
வந்தாலே
என்ன வேலை?
என்ன வேலை?
கைத்தொழில்.
கைத்தொழில்.
என்ன வேலை?
என்ன வேலை?
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல water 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 குட்டி வரப்பா குட்டி வரப்பா குட்டி வரப்பா.
ஐயா வெள்ளி விட்டீங்க.
இஞ்சி மரப்பாடாது.
நீயாவது பரவாயில்ல, கைத்தொழில் இஞ்சி மரப்பா வைக்கிறேன்.
ஏடா வாட்டர் விற்கிற வேலை ஏன் வேலை?
வயசான காலத்துல உங்க ஆய்
யாரு வயசான காலத்துல யாரு
உங்க
என்ன சிரிக்கிறா?
உங்க ஆயா
ஏய், என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத.
முதியோர் பென்ஷன் வாங்குது. இரு கோபால,
பத்தி பேசாத.
இல்லைங்க, உன் பெருமையை ஊர் மக்களுக்கு எடுத்து சொல்ல தேவையா? இவங்க ஆயா முதியோர் பென்ஷன் வாங்குது. ஒரே ஒரு நாள் மட்டும் தான் எட்டு போறோம் பைக்கில்.
யாரும் கேட்க மாட்டாங்க, எல்லாரும் வாங்குவாங்க.
அந்த பேங்க்ல பணம் எடுத்தார மாட்டேன்.
ஏய், சொல்லாதீங்க, மதிப்பு உன்னை சொல்லாத.
வயசான காலத்துல எவன் தயவும் இல்லாத அது தனியா
அதை பார்த்து நான் கத்துக்கிட்டா.
தனியா தொழில் செஞ்சு போழைக்குது. இவனுங்க கஷ்டத்துல துண்ணக்கூடாது. தனியா பழத்தை வாங்கி போய் கொட்டிட்டு பழ வியாபாரம் பண்ணுது.
பழ வியாபாரம் ஆப்பிளா ஆரஞ்சா தூத்துக்குடியா?
ஒரு அட கம்முனு ஏன் போற சூத்த கடிக்கணும்? இதெல்லாம் ஒரு பழமா?
மல்கோவா இல்ல மதன பள்ளி மாம்பழமோ?
இல்ல இல்ல பக்காட்டா பாட்டு பாப்பாட்டா. இதெல்லாம் ஒரு பழமா? இது இப்ப சீசனு.
வேற என்ன?
இப்ப சீசனா
நான் பணம் வாங்கி சொல்லிட்டானா? கிலோ வாத இவங்க ஆயா ஒரு பல்லு கூட கிடையாது.
என்னடா பழம் விக்குது?
இந்த பழத்தை விற்கிற அண்ணா அழகன்ற சப்பட்டா சப்பட்டா கொஞ்சம் ஓரமா
ஏய், பயங்கரமான பையன்டா ஐயா.
வாங்க சப்பட்டா
ஏய், தனியா நின்னு போய்க்குது அந்த கேள்வி.
10 ரூபாய்க்கு சப்பட்டா 10 ரூபாய்க்கு.
டேய், டேய்.